LokeshKanagaraj Rajini இணைகிறார்கள் என்ற பொழுதே கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பு கிளப்பியது. இவர்களின் காம்போவில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கூலி உருவாகியுள்ளது. தரமான மாஸ் படமாக கூலியை இயக்கியுள்ளார் லோகேஷ் கனகராஜ். படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. கூலி வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் தற்பொழுது படத்தின் வியாபாரம் துவங்கி மும்முரமாக நடந்து வருகிறது. அதன்படி ஓவர்சீஸ் எனப்படும் வெளிநாட்டு வியாபார பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கூலி படத்தின் ஓவர்சீஸ் உரிமை சுமார் எழுபது கோடி ரூபாய் முதல் எண்பது கோடி ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதுவரை எந்த ஒரு தமிழ் படங்களும் இந்த அளவுக்கு தொகைக்கு விற்பனை செய்யப்பட்டது கிடையாது என்ற தகவலும் வெளியாகி சினிமா வட்டாரங்கள் மத்தியில் ஆச்சரியத்தை கிளப்பியுள்ளது. இதன் மூலம் எந்த ஒரு தமிழ் சினிமா படங்களுக்கும் கொடுக்கப்படாத வெளிநாட்டு உரிமம் விலையை பெற்று கூலி புதிய மைல்கல்லை எட்ட உள்ளது. இந்த தகவல் ரஜினி ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே கூலி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் டி ராஜேந்திரன் பாடியதாக கூறப்படுகிறது. இதற்கான அட்டகாசமான ப்ரமோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர்.